நம்முடைய எந்த அணுகுமுறை நமக்கு வெற்றியை தரும்? உடனடியாக முடிவெடுப்பதா, நிதானமாக முடிவெடுப்பதா?
வாழ்க்கை அப்படின்றது எக்ஸாம் மாதிரி நடுவர்களே. மூணு மணி நேரம் உங்களுக்கு பதில் தெரியுதோ தெரியலையோ நீங்க எழுதியே ஆகணும் அப்படின்ற போது இங்க உடனடியாக யார் ஒருத்தர் முடிவெடுக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பாங்க.
நம்முடைய குடும்பத்தாரை யோசிங்க, நமக்கு பிற்காலத்துல இருக்கக்கூடிய பொறுப்புகளை யோசிங்க. இந்த பிரச்சனைக்கு இந்த தீர்வு சரியா இருக்குமா இருக்காதா அப்படின்னு நீங்க முடிவெடுங்க. அந்த முடிவு எப்போதும் சரியாகவே அமையும் நடுவர் அவர்களே.
வள்ளுவர் நிதானமாக யோசித்ததால் தான் நமக்கு உலக பொதுமறையான திருக்குறளே நமக்கு கிடைத்தது.
யூடியூப்னு ஒரு மாற்றம் வந்தப்போ அந்த மாற்றத்தை உடனடியா ஏத்துக்கிட்டவன் வாழ்க்கையில ஜெயிச்சான். உடனடியான மாற்றங்களை எடுப்பவர்களும் தான் இங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க.
கார் ஓட்டும் போது சின்ன வயசுல வந்து நாங்க கத்துக்க முடியல, நிதானம் நிதானம் சொல்லி வயசான பிறகு கத்துக்க முடியுமான்னு. இங்கே நிதானம், கார் ஓட்டுவதை கற்றுக்கொள்வதில் உங்களுக்கு நிதானம் தேவையில்லை. நீ கார் ஓட்டும் போது உனக்கு நிதானம் தேவை. அதை சொல்றதுக்கு தான் நாங்க மூணு பேர் வந்திருக்கோம்.
நடுவர் Anna Singaravelu தலைமையில் பிரபல பேச்சாளர்கள் பங்கு பெற்ற சிறப்பு Pattimandram நாளை
மதியம் ஒரு மணிக்கு நமது புது யுகத்தில்.